ஒரு பத்து அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி உண்ணாவிரத என்ன சொல்றது ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி வந்த முன்னாள் போராளி தன்னுடைய போராட்டத்தை வாபஸ் பெற்றிருக்காரு. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இந்த மதிய நேரத்தில் இந்த வீடியோ ஊடாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான விடயத்தோடு தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு நாலு நாளாக ஒரு பேசும் பொருளாக இருந்தது முள்ளிவாய்க்கால் பகுதியில், அதாவது இறுதி யுத்தம் நடைபெற்ற பகுதியில் வந்து உண்ணாவிரதம், அதாவது பத்து அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி ஒரு என்ன சொல்ற தமிழர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு இன்று இதுவரைக்கும் கிடைக்கலன்னு சொல்லி ஒரு பத்து அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி உண்ணாவிரத என்ன சொல்றது ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி வந்த முன்னாள் போராளி தன்னுடைய போராட்டத்தை வாபஸ் பெற்றிருக்காரு. என்ன அடிப்படையில்னு சொன்னால், முதல் ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தாரு, ஜனாதிபதி தனக்கு என்ன சொல்றது எழுத்து மூலம் சைன் வச்சு தந்தா மாத்திரம்தான் தன் உண்ணாவிரதத்திலிருந்து முடித்துக் கொள்வதாகவும், இப்ப வந்து ஊர் தலைவர்கள் ஒரு நாலு தலைவர்கள் சைன் வைத்து கொடுத்ததாகவும் அதன் அடிப்படையில் வந்து தன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்து கொண்டிருக்கான்னு சொல்லி தகவல் வெளியா இருக்கு. மேலதிக தகவல் என்னத்துக்காக அவர் உண்ணாவிரதம் இருந்தாரு, எதற்காக உண்ணாவிரதத்தை முடித்து கொண்டாரு எந்த எதுவுமே தெரியாது. நிச்சயமாக அது சம்பந்தமான செய்திகள் எதுவும் வெளியானா அந்த செய்திகளுடன் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.